One my daily வேர்ஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஆமாங்க, நம்ம வாழ்க்கையில் நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஆண்டவருடைய நாள் வரப்போகுது அப்படின்னு. எப்படி நமக்கு தெரியும் அப்படின்னா, கடைசி காலத்தில் என்னெல்லாம் நடக்குமோ அது அழகாகவே பைபிளில் போட்டிருக்கு. அதுதான் இப்போவும் நடந்துட்டுருக்கு. நம்ம வாழ்க்கையில் நிறைய போர்கள் பற்றி கேட்டுட்ருக்கோம், நிறைய எர்த்குவேக்ஸ் வருது, நிலநடுக்கம் வருது, சில ஆபத்துகள்லாம் நம்ம உலகத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய காரியத்தை நம்ம உலகத்தில் நியூஸில் கேட்குறோம். ஆனால் அதே காரியம் தான் நம்ம பைபிளையும் போட்டிருக்கு. கடைசி காலத்தில் எந்தெந்த காரியங்கள் நடக்கும் அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, ஏன்னா ஆண்டவர் வருகை வரப்போகுது அப்படின்னு. அதுதான் யோவேல் ரெண்டு ஒன்றில் சொல்லப்படுது, கர்த்தருடைய நாள் வருகிறது, அது சமீபமாக இருக்கிறது. ஆமாங்க, ஆண்டவருடைய நாட்கள் வருது, கடைசி காலத்தில் என்ன நடக்கும் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அதுக்கு நம்ம எவ்வளோ ஆயத்தமாக இருக்கோம்? நம்ம ஆண்டவர் இப்போ நம்மளை வந்து கூட்டிகிட்டு போனால் நம்ம ஆயத்தமாக இருக்கோமா? அதுக்கு நம்ம ரெடியாக இருக்கோமா? நம்மளே நம்ம ஆராய்ந்து பார்ப்போமா? ஒருவேளை நம்ம ரெடியாக இல்லை அப்படின்னா நம்ம இப்போவே இந்த நிமிஷமே நம்மளை சரண்டர் பண்ணணும், ஆண்டவர்கிட்ட நம்மளை ஒப்படைக்கணுங்க. அப்போதான் ஆண்டவர் வரும்போது நம்ம அந்த பரலோக ராஜ்யத்தில் எடுத்துக்கொள்ளப்படுவோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுவீர்கள், தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.